அதிகார வர்க்கமும் அரசியல் வர்க்கமும் எம் இனத்தின் மீது ஏவப்படுகின்ற ஒவ்வொரு அடக்குமுறைகளையும் உடைத்து எறிவேன். எம் இனத்தின் மீது பொய்மைகளை மட்டுமே புகுத்திக் கொண்டிருக்கக்கூடிய ஊடகங்களுக்கு மத்தியில் பொய்மையை உடைத்து எறிவேன். வணக்கம், இது கள்ளிப்பாடி சேதுபதியின் குரல். வன்னியர்களுக்கான 10.5% உள் இடஒதுக்கீட்டினை வழங்க கோரி பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய நிறுவனர் மருத்துவர் ஐயா திரு ராமதாஸ் அவர்கள் போராட்டத்தை அறிவிச்சிருக்கிறாங்க. இந்த போராட்டம் எப்பொழுது என்பது குறித்து முழு விவரத்தோடு இந்த காணொலியை பார்ப்போம் வாங்க. வன்னியர்களுக்கான 10.5% உள் இடஒதுக்கீட்டினை உரிய தரவுகளை திரட்டி உடனடியாக மாநில அரசு வழங்கலாம், அதற்கான அதிகாரம் மாநில அரசுக்கு உண்டுன்னு சொல்லிட்டு உச்சநீதிமன்றம் தீர்ப்பளித்து 1000 நாட்கள் ஆகிவிட்டது. இதுவரை திமுக வன்னியர்களுக்கான இடஒதுக்கீடு கொடுப்பதற்கான எந்த முயற்சியுமே எடுக்கல. நாங்களும் பல முறை முதல்வர் அவர்களை சந்திச்சு மனு கொடுத்திருக்கிறோம், கோரிக்கை வச்சிருக்கிறோம், வேண்டுகோள் விடுத்திருக்கிறோம். அது மட்டும் இல்லாம பிற்படுத்தப்பட்ட நலத்துறை ஆணையத்தை சந்திச்சிருக்கிறோம். ஆனா எந்தவித ஒரு பிரதிபலனும் இல்லாம இதுவரைக்குமே இன்னும் தரவுகள் திரட்டாத இந்த தமிழகத்தினுடைய அரசின் மெத்தன போக்கினை நாங்கள் பல்வேறு முறை கண்டித்திருக்கிறோம். நேற்று தினம் கூட பாமகவினுடைய சட்டமன்ற உறுப்பினர்கள் சட்டமன்றத்தில் பேசுகின்ற வேளையில இடஒதுக்கீடு குறித்த கேள்வியை முன்வைத்த போது முதல்வர் என்ன சொல்லியிருக்கிறாரு, எங்களுக்கு கொடுக்க வேண்டும் என்ற ஆசைதான், ஆனால் உச்சநீதிமன்றம் போதிய தரவுகளை திரட்டி கொடுக்க சொன்னாங்க, தகவலை திரட்டிக்கிட்டு இருக்கோம், தரவுகள் இன்னும் அதுக்கான நாட்கள் தேவை, இன்னும் கால தேவைன்னு சொல்லிட்டு பதில் சொல்லியிருக்கிறாரு. இதை அறிந்த பாமகவினுடைய நிறுவனர் மருத்துவர் ஐயா ராமதாஸ் அவர்கள் என்ன பண்ணிருக்கிறாங்கன்னா, இனியும் நீங்கள் சொல்லக்கூடிய இந்த வார்த்தைகளை கேட்பதற்கு நாங்கள் தயாராக இல்லை, தரவுகள் இருக்கிறது, கொடுக்க மனமில்லை, ஆகையினால் வரக்கூடிய அதாவது டிசம்பர் 24 மிகப்பெரிய ஒரு போராட்டத்தை மாநிலம் தழுவி அறிவிச்சிருக்கிறாரு டாக்டர் ஐயா அவர்கள். மாநிலம் தழுவிய போராட்டம், ஒரு பகுதியிலலாம் கிடையாது. பாமகவினுடைய கட்சி தொண்டர்கள், வன்னியர் சங்க நிர்வாகிகள், தொண்டர்கள் எல்லோருமே இணைந்து ஒவ்வொரு மாவட்டத்தினுடைய தலைநகரங்களிலும் வட்டாரத்தினுடைய தலைநகரங்களிலும் ஆர்ப்பாட்டம் போராட்டத்தை மேற்கொள்ள வேண்டும் என்று அறிவுறுத்தியிருக்கிறாங்க. இது ஒரு கவன ஈர்ப்பு போராட்டமாக தற்போதைய சூழலை நம்ம தொடங்குறோம். இதை தமிழகத்தினுடைய அரசு மீண்டும் மெத்தனப்போக்கு தன்மையிலே கையாண்டால் மிகப்பெரிய போராட்டம் வெடிக்கும்னு சொல்லியிருக்கிறாங்க. பல நாட்கள் கழித்து, பல மாதங்கள் கழித்து, ஏன் சென்ற ஆண்டுக்கு ஆண்டு இந்த ஆண்டு இந்த போராட்டம் என்பது நடைபெற இருக்கிறது. காஞ்சிபுரத்துல இந்த போராட்டத்தை திரு அன்புமணி ராமதாஸ் அவர்கள் தொடங்கி வைக்கிறாரு. மாவட்டங்கள்ல பாமகவுடைய நிர்வாகிகள் தொடங்கி வைக்க சொல்லி அறிவுறுத்தப்பட்டிருக்கிறாரு. எனவே தமிழகத்தினுடைய அரசு இந்த கவன ஈர்ப்பு போராட்டத்தினுடைய முன்னோட்டமாக உடனடியாக வன்னியர்களுக்கான இடஒதுக்கீட்டை கொடுப்பதற்கான அத்துணை முயற்சிகளை மேற்கொள்ள வேண்டும். இல்லையெனில் மிகப்பெரியது ஒரு போராட்டம் இதனை காட்டிலும் பன்மடங்கு வெடிக்கும் என்று பாமகவினுடைய நிறுவனர் மருத்துவர் ஐயா ராமதாஸ் அவர்கள் எச்சரிக்கை விடுத்துள்ளார். எனவே தமிழகத்தினுடைய அரசின் கவனத்தை ஈர்க்கக்கூடிய இந்த போராட்டத்திற்கு பாமகவினுடைய தொண்டர்களும் வன்னியர் சங்கத்தினுடைய தொண்டர்களும் பெருந்திரளாக கலந்து கொண்டு தங்களுடைய அந்த ஏக்கத்தையும் தங்களினுடைய பல ஆண்டுகால கனவுகளையும் நிறைவேற்ற இந்த போராட்டத்தின் முன்னோட்டமாக நாம் கலந்து கொள்வோம் என்று தெரிவித்துக் கொண்டு மீண்டும் ஒரு காணொலியில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் கள்ளிப்பாடி சேதுபதி. நன்றி, வணக்கம்.